Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் திரு இடிமுரசு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லி திரு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருந்தார் சார். அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சீமான் அண்ணன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முன்னாடி நீ இருக்கியான்னு முதல் பார்ப்போம், நீயே இருக்கிறான்னு தெரியாது அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருந்தார் சார். அன்றே சீமான் அண்ணன் கணிச்சது வந்து கரெக்டாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் இந்த அண்ணாமலை பதவி நீக்கம் வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு சார். இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
சார் அண்ணன் அண்ணனுக்கு தெரியும், அண்ணனுக்கு மாத்திரம் எங்களுக்கே தெரியும்.
ஆ
ஏன்னா பாஜக ஒரு தேசிய கட்சி. இந்த தேசிய கட்சியில் வந்து முதன்மையான தலைவர்கள் இருக்கிறாங்க. மாநில கட்சிக்கு தான் தம்பி அண்ணாமலையை வந்து தலைவராக போட்டாங்க. தம்பி அண்ணாமலை என்பவர் எப்படிப்பட்டவர்னா, மேஸ்திரின்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு நிர்வாகத்துக்கு கண்காணிப்புற வே கண்கா கண்காணி வேலை பார்க்குறவர், சூப்பர்வைசர் மாதிரி கண்காணி வேலை பார்க்குறவர்.
ம் சூப்பர்
அதை தம்பி வந்து பாஜக எப்படிப்பட்ட கட்சி, பாஜகவின் நோக்கம் என்னவா இருக்கும், பாஜகவுடைய நிலைப்பாடு எப்படி போகும்னு தம்பி தெரியாமல், எல்லோரும் அரசியல் கட்சி, அந்த அரசியல் கட்சி நம்ம தலைவராக இருக்கணும்னு தம்பி பேசிட்டார். ஆனால் உண்மை நிலை என்னன்னு எங்களுக்கு தெரியும். இப்போ தம்பி வந்து அண்ணாமலை வந்து அங்கே வந்து எங்கள்கிட்ட வந்து பேசுகிற போது நாங்கள் உண்மையை தான் சொன்னோம். இப்போது இதுக்கு முன்னாடி நிறைய தலைவர்கள் வந்துருக்காங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது பொன் ராதாகிருஷ்ணன் ஐயா வந்திருக்காரு, தமிழிசை சவுந்தரராஜன், எல் கணேசன், இது மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஆமாம் சார், தமிழிசை சவுந்தரராஜன். ஆ
தேவைன்னா பயன்படுத்திப்பாங்க சார் அவங்க, தேவையில்லையா தூக்கி போட்டுருவாங்க.
ஆ
இது மாதிரி தான் தம்பி. அது அதுதான் நாங்கள் சொன்னோம் அன்னைக்கு. அன்னைக்கு தம்பி வந்து கோவப்படு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மேலே நீங்கள் இருக்க மாட்டீங்கன்னு எங்களை சொன்னார்.
ம்
நாங்கள் அப்போ சொன்னோம், எங்கள் அண்ணன் சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்துக்கு மேலே இரு இரு இருபத்தி நாலுக்கு மேலே நீ இருக்கியான்னு பாரு தம்பி.
ஆமாம் சார்.
நாங்கள் சொன்னது உண்மை. அப்போ நிறைய பேர் கோவம், நம்ம தம்பிங்கெல்லாம் கோவப்பட்டுருப்பாங்க.
ஆ
பாஜக என்கிறது வந்து ஒரு, அது எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்துத்துவா கட்சி, இந்து தத்துவத்தை முதன்மையாக எடுத்து போகிற கட்சி. அந்த கட்சியில் வந்து நம்ம ஆளுங்க வந்து இருக்க மாட்டாங்க. இதைத்தான் நாங்கள் அன்றைக்கி சொன்னோம், தம்பி வந்து இருக்க மாட்டார் இந்த கட்சி. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார்.
தம்பி அந்த கட்சியில் தலைவராக போட்ட பிறகு தான் தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்தது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார்.
அதுக்கு முன்னாடி பாஜக வந்து தலைவர் இருப்பார், அவ்வளோதான்.
இளைஞர்கள் பெரும்பாலும்
தம்பியை நோக்கி வந்தாங்க. நான் அதை வந்து இப்போ ரொம்ப பெருமையாக சொல்கிறேன், தம்பி அண்ணாமலை நோக்கி தான் வந்து வந்தாங்க.
ஆ
ஆனால் அதெல்லாம் வந்து பாஜக எடுத்துக்காது. உங்களுக்கு யார் தேவையோ, அதாவது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மாதிரி ரசத்துக்கு போட்டுட்டு தூக்கி போட்டுருவாங்க.
ஆ
அதுதான் நாங்கள் சொன்னோம் அன்னைக்கு.
இப்போ அவங்க ஒரு செகண்டில் தூக்கி எறிஞ்சிட்டாங்க சார். அவரை தூக்கிட்டு இன்னொரு தலைவரை மாற்றிட்டு போயிட்டாங்க.
தம்பிக்கு மாத்திரம் இல்லை சார், தம்பி அண்ணாமலைக்கு மாத்திரம் இல்லை, தமிழ்நாட்டில் பாஜக யாரை நியமனம் செய்கிறதோ தேவை முடிஞ்சோடனே தூக்கி போட்டுருவாங்க. இது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப நூறு சதவீதம் தெரியும். இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு கொள்கை கோட்பாடுலாம், அதாவது இந்த மனித இனத்தை மேம்படுத்தணும், மானிட சமூகத்தை உயர்த்தலாம் கிடையாது சார். அவங்க அவங்க எப்படின்னா அவங்க வந்து வெற்றி பெறணும், இந்துத்துவா வெற்றி பெறணும், உலகத்தில் வந்து அவங்களுடைய ஆளுமை வரணும், ஆர்ன்னு சொல்லப்போனால் ஆர்எஸ்எஸ் வரணும். இதெல்லாம் வந்து தம்பி வந்து தம்பி ஐஏஎஸ் படிச்சிருக்கிறாங்க. தம்பிக்கு வந்து அரசியல் ரீதியாக வந்து
ஆமாம், சீமான் அவர்கள் அதை கூட விமர்சனம் பண்ணார் சார், அவசரப்பட்டு ஐஏஎஸ் வேலையை விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு.
ம் நான் தம்பி ஆ சார், நாங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து உண்மையை நம்ம தம்பி பாதிக்கப்பட்டு கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ஆ
தம்பி விஜய் கூட அப்படி தான் நாங்கள் சொல்கிறோம். தம்பி விஜய் வந்து எங்கள் தம்பி தம்பி விஜய்க்கு தெரியும். தம்பி விஜயை சார்ந்த தம்பிங்கள்லாம் வந்து எங்கள் மேலே சீமானன் அப்படி சொல்கிறார், இப்படி சீமானன் சார்ந்தவங்களாம் அப்படி சொல்கிறார். தம்பிக்கும் நாங்கள் அதுதான் சொல்கிறோம். நீங்கள் நாங்கள் வந்து பதிமூணு ஆண்டு காலம் வந்து இந்த மண்ணில் வந்து ஒரு நோக்கத்திற்காக உயர்ந்த லட்சியம், சிறந்த தத்துவத்தை வச்சு போகிறோம். எங்களாலேயே முடியல சார், எங்கள் அண்ணனாலேயே முடியல, எங்களுங்கிறத விட எங்கள் அண்ணனாலேயே முடியல. உட்காந்த இடத்துலையே உலகத்தினுடைய வரலாற்று செய்திகளை அப்படியே சொல்கிற ஒரு தலைவன் எங்கள் அண்ணன், அவராலேயே முடியல. நாங்கள் அவ்வளோ பார்த்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், க உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
வெற்றி எட்ட முடியல.
காலையில் ஒரு காவல் நிலையத்தில் கையெழுத்து போடணும், மாலையில் ஒரு காவல் நிலையத்தில் கையெழுத்து போடணும் சார். இந்த மாதிரி வந்து ஒரு அரசியலே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அப்படியெல்லாம் எங்களை பழி வாங்கி நாங்கள் வரக்கூடாது வந்துடக்கூடாதுன்னு பண்ணுறாங்க. எங்கள் தம்பி அண்ணாமலை என்ன பாடுபடுத்துவாங்க, எங்கள் தம்பியை விஜய் என்ன படு, இதை நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் இதெல்லாம் தம்பி ரொம்ப ஆபத்தான விஷயம், அடி எடுத்து வைக்கிற போது பார்த்து வைங்கன்னு சொல்கிறோம். அதை தம்பிங்களுக்கு கசப்பாக இருக்கு, அவ்வளோதான்.
இப்போ அண்ணாமலை மாற்றம் வந்து அவரை நம்பி நிறைய இளைஞர்கள் போனாங்க சார். அவர் வந்து லாஸ்ட்டாக என்ன சொன்னார் அப்படின்னா, பிஜேபி வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சா நானே தலைவர் பதவியை ரிசைன் பண்ணிடுறேன் அப்படின்ற நோக்கில் தான் அவர் சொல்லியிருந்தார்.
ம் ம்
இப்போ அவர் வந்து பதவி வில பதவி நீக்கம் பண்ணதுக்கும் அதிமுக கூட கூட்டணியும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க சார். இப்போ அண்ணாமலை பின்தொடர இளைஞர்கள் வந்து naam tamilar பக்கம் வர வருவாங்க அப்படின்ற கணிக்கப்படுது சார்.
வா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சென்ற தம்பிங்கெல்லாம் வந்து ரொம்ப அறிவில் சிறந்த தம்பி. ஐயா இவர் எதுக்கு போனாங்க தெரியுங்களா? அவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி.
ஆ மாற்றத்தை நோக்கி போனாங்க.
அவருக்கு வந்து எல்லாம் தெரியும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி போனவங்க அவரே வந்து ஒரு கட்சி தூக்கி எறிதும் போது அவரை சார்ந்த தம்பிகள் என்ன பண்ணுவாங்க, லாய்க்குன்னு வந்துடுவாங்க. அதுவும் நடக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஆமாம் சார்.
பார்த்து இப்போ தம்பி என்ன சொன்னாங்கன்னா, உண்மை தம்பி சொன்னதில் ஒரு நியாயம் இருக்குது, நான் அதை சொல்கிற நீதி இருக்குது. என்னென்னா, திமு அண்ணா திமுக என்பது எம்ஜிஆர் காலத்தில் ஒரு நோக்கமான இருந்த கட்சி. புரட்சி ஜெய் செல்வி ஜெயலலிதா அம்மா இருந்த காலத்தில் ஒரு நோக்கத்திற்காக பாடுபட்டாங்க. அவங்க கேட்டாங்களே, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், லேடியா மோடியான்னு கேட்டாங்களே. அந்த மாதிரி ஒரு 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 அதாவது ஒரு திடகார்த்தமான வீராங்கனைன்னு கூட சொல்லலாம் அவங்கள.
ஆமாம் சார்.
நிறைய பேர் சொல்லியிருக்காரு. அவர் கூட அந்த இவர் நம்ம வீரமணி கூட சமூக நீதி காத்த வீராங்கனைலாம் பட்டம்லாம் கொடுத்துக்கிறாங்க. அது ஒரு பெண்மணி வந்து கொஞ்சம் நல்லவங்க தான். ஆனால் அதுக்கு பிறகு எடப்பாடி அப்படின்னு கேட்டால், எடப்பாடிக்கு வந்து பசி அடங்கணும். அந்த கட்சியில் இன்றைக்கி இருக்கிறவங்கெல்லாம்
தன்னோட சுயநலத்துக்காக கட்சி அடகு வச்சு.
பசி அடங்கணும். ஆனால் என்ன போடுறாங்கிறத பற்றி அவங்க கவலை கவலைப்படுறதில்ல. திமுக இன்னி அண்ணா திமுக நிலைப்பாட்டு நான் சொல்கிறேன் சார், எனக்கு பசி அடங்கணும். அது யார் போடுறா சோறு, எப்படி ஒரு சோறுலாம் கிடையாது. அவங்களுக்கு என்ன பசி, அது வந்து பாஜக போட்டால் என்ன, யார் போட்டால் என்ன, சாப்பிட்றது ரெடியாக இருக்கிறாங்க. தெரியுதா? அவங்களுக்கு கொள்கை கோட்பாடெல்லாம் மறந்துட்டாங்க சார். இந்த மண்ணினுடைய கொள்கை என்னன்னு, அவங்களுடைய கட்சியினுடைய கொள்கை என்னன்னு கேளுங்க, அந்த கொடி என்னன்னு கேளுங்க.
சரி,
அவங்க நான் சொல்கிறேன், இந்த மண்ணிலே தேசிய கட்சியினால் என்ன லாபம் இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள் சார். இந்த மண்ணுக்கு தேசிய கட்சியினால் இந்த நன்மை இருக்குது. அதாவது இள மீனவர்கள் வந்து தாக்கப்படுவதை
எங்கே சார் நன்மை இருக்குது? டேக்ஸ் வாங்கிட்டு அதே ரிட்டர்ன் கொடுக்க மாட்டேன்றாங்க
இல்லை, அதான் சொன்ன, அதான் உங்களுக்கு நான் அது உங்களுக்கு வைக்கிற கேள்வி இல்லை. அதாவது அதிமுகவுக்கு வைக்கிற நான் கேள்வி சார். நீங்கள் போய் கூட்டணி பேசுகிறீங்க, உங்களுடைய கூட்டணி உடன்பாட்டில் நீங்கள் எதுக்காக அங்கே போகிறீங்க? மக்கள்கிட்ட சொல்ல முடியுமா உங்களால்? இதுவரை காங்கிரஸ் ஆண்டிருக்கு சார், தேசிய கட்சி, பிஜேபி ஆண்டிருக்கு, இத்தனை ஒரு மூணு முறை வந்துட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டினுடைய நன்மைக்கு அவர்கள் செய்தது என்ன சொல்ல முடியுமா? இன்னைக்கு கூட என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு தமிழ்நாட்டு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கலன்னு திமுக சொல்லுது.
திமுக.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா
ஏற்கனவே இவங்க ஆட்சியில் இருக்கும்போது அதான் சார் சொன்னாங்க, தகுந்த நிதி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு.
இது அதாவது இது நடக்கும் உண்மை. இவங்களுக்கு நிதியை பற்றியோ வாழ்வா தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதாரத்தை பற்றியோ, அதாவது தமிழக மீனவர்கள் சிங்கள கடற்படையால் கொள்ளுவ கொல்லப்படுவதை பற்றியோ, வலையை கிழிப்பதை பற்றியோ, போட்டை உடைப்பதை பற்றியோ அவங்களுக்கு கவலை இல்லை சார். நான் தான் சொல்கிறேன் உங்களுக்கு, அதாவது ஸ்டெர்லைட் ஆளில் பதினாலு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்களா?
ஆமாம் சார்.
அப்போ வந்து முதலமைச்சர் வந்து மரியாதைக்குரிய எடப்பாடி இருந்தாரா?
எடப்பாடி
எடப்பாடியை கேட்குற போது என்ன சொன்னார் எடப்பாடி? எனக்கு இந்த செய்தி தெரியாது, நானே வந்து தொலைக்காட்சியை பார்த்தா தெரிஞ்சுன்னு சொன்னாரா இல்லையா?
டிவியில். ஆமாம் சார்.
அப்படியாப்பட்ட ஆள் வந்து அங்கே கூட்டணி வைக்கிறாருன்னா அது அது எப்படின்னு சொல்கிறது? அவங்களுக்கு வந்து எப்படியாவது வந்து அதிகாரத்தில் உட்கார்ன ஆசை. அவங்களுக்கு கொள்கையோ லட்சியமோ மண்ணின் மீதோ மக்கள் மீதோ மக்களுடைய வாழ்வாதாரத்தின் மீதோ அக்கறைலாம் கிடையாது. அது ஒரு வீணாக போன, இன்றைக்கி வந்து வீணாக போன கட்சி. ரெண்டு சீட்டு கொடுப்பாங்களா அங்கே போனால்? அங்கே எங்கள் என் என் பிள்ளைக்கு வந்து மேலே பதவி கொடுப்பாங்க, போகிறாங்க, அவ்வளவுதான். அது ஒரு கட்சி கிடையாது. அவங்க வந்து நீர்த்து போயிட்டாங்க அவங்க.
இப்போ கூட்டணி போனதுமோ அதிமுக பாஜக தான் சார். ஆனால் வந்து இன்னொரு அதுக்கு பேரலாக ஒரு நியூஸ் என்ன பரவுது அப்படின்னா, இந்த கூட்டணியில் நாம் தமிழரும் போயிடுவாங்க அப்படின்ட்டு இவங்க பொய்யான பரப்புரைகளை வந்து மேற்கொள்கிறாங்க சார். ஏற்கனவே இருபத்தஞ்சு தொகுதிக்கு வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க.
இது
இருந்த போதிலும் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி, நாம் தமிழரும் சேருவாங்க அப்படின்ற தகவல்.
சார் சார் எங்களை இல்லாமல் எங்களை இல்லாமல் தமிழ்நாட்டில் எவனும் அரசியல் பண்ண முடியாது சார்.
ஆ
ஒரு அரசியல் நிகழ்வு நடக்குதுன்னா நாங்கள் இல்லாமல் அது நடக்குது. உங்களுக்கு தெரியும்ல, எல்லாம் வச்சுருவான்.
ஆ
கடைசியாக சொல்லுவான், தம்பி உப்பு வை தம்பின்னா. அம்மா நாங்கள் வந்து எங்களையே கரைத்து மற்றவர்களுக்கு சுவை கொடுக்கிற உப்பு சார் எங்கள் அண்ணன் சீமான். எங்கள் அண்ணன் இல்லைன்னா அந்த இடம் வந்து சிறக்காது. இந்த பாருங்க, நிர்மலா சீதாராமனை நாங்கள் சந்திச்சோன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆமாம் சார்.
அந்த அம்மா வருது, அது வந்து ஏதோ நிகழ்வுக்கு வருது. நாங்கள் நிர்மலா சீதாராமனை சந்திக்க வேண்டிய என்ன க கட்டாயம் வந்திருக்கு நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் அடிப்படையை எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்துத்துவாவை அதாவது மூர்க்கம் கொண்டு எதிர்க்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்குதுன்னா அது நாம் தமிழ் கட்சி. நாங்கள் வந்து எதிர்கட்சியாக இருக்கிற போது கருப்பு கொடை பிடிக்கிறது, பேட்ச் கருப்பு பேட்ச் அணிஞ்சிக்கிறது, பலூன் விடுறது, அதெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆளுங்கட்சியாக வந்த பிறகு வெள்ளை கொடை பிடிக்கிறது நாங்கள் கிடையாது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பதிமூணு ஆண்டு காலம் இருக்கிறோம் நாங்கள். நாங்கள் இன்னும் சொல்ல போனால் ஜெயலலிதா கருணாநிதி இருக்கிற போதே நாங்கள் அரசியலுக்கு வந்த ஆள். நாங்கள் இப்போ வரல. நாங்கள் இப்போ இது வந்து அவங்க இருக்கும் போதே போராடியவர்கள். அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இனப்படுகொலை போது மூர்க்கமாக தமிழ்நாட்டில் வந்து மக்களுடைய பிரச்சனையை வந்து பேசக்கூடிய யாரும் எங்கள் அண்ணன் சீமான், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால தான் தேசிய பாதுகாப்பு சட்டம், அதாவது குண்டர் சட்டம், அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை காவல் நிலையங்களும் சட்டம். நாங்கள் வந்து நிர்மலா சீதாராமன் இன்னைக்கு பா பார்த்தீங்க, நிர்மலா சீதாராமன் நாங்கள் சந்திச்சோன்னு ஒரு ஒரு கிளப்பி விட்டானுங்க.
ஆமாம், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலே நியூஸ் போடுறாங்க சார்.
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கிளப்பி விட்டானுங்க. கிளப்பி விட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து டேய் நாங்கள் ஏன்டா அந்த பொம்பளையை போய் சந்திக்க போகிறோம், எங்களுக்கு அந்த பொம்பளைக்கு என்னடா இருக்குது, எங்களுக்கு என்ன ஏதாவது நிதி கொடுக்க போதா, இல்லை வந்து ஏதாவது கொடுக்க போதாடா, இல்லை எலக்ட்ரிக் பாண்டு மாதிரி ஏதாவது எங்களுக்கு வந்து யார்கிட்டயாவது வசூல் பண்ணி கொடுக்க போதா, நாங்கள் வந்து எதுக்கு சந்திச்சோம். அப்புறம் வந்து அப்புறம் இன்னொருத்தன் இன்னொருத்தன் கூட சொன்னானுங்க, இல்லை சந்திச்சாருன்னா அப்புறம் அப்புறம் இப்போ இல்லைன்னு வச்சுங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ வந்து புதுசாக ஒரு இதை கிளப்பி விட்றான்.
ஆமாம் சார்.
என்ன கிளப்பி விட்றான்?
அதிமுக பாஜக கூட்டணியில் நாம் தமிழரும் போகிறாங்க.
கூ நான் தான் சொல்கிறேன், எடப்பாடி வந்து என் சொந்தக்காரன். நான் எப்போதும் உங்கள்கிட்ட சொல்கிறது தான், எடப்பாடி எங்கள் சொந்தக்காரன், அன்புமணி ஐயா வந்து எங்களுக்கு சொந்தக்காரு, ராமதாஸ் எங்களுக்கு சொந்தக்காரு, அதே மாதிரி அண்ணாமலை எங்களுக்கு சொந்தக்காரு.
ஆ
நாங்கள் வந்து எங்களுக்குள்ள பிரச்சனைன்னா அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு ஆலோசனை சொல்லுமே ஒழிய, ஆனால் இந்த கட்சி இந்த மண்ணில் அயோக்கியம் தனம் செய்து இந்த மண்ணினுடைய வாழ்வாதாரத்தை சுரண்டது, இப்போ இந்த மண்ணுடைய மனித குலத்தை வந்து அழிக்கக்கூடிய வேலையை செய்கிற ஒரு கட்சியோடு நாங்கள் கூட்டணி வைப்போமா சார்?
ஆ
சரி, இன்னொன்று பார்த்துங்க. சரி, அப்படி சொல்கிறான்ல, அதாவது கூட்டணி வைக்கிற கட்சி தன்னிச்சையாக வந்து வேட்பாளர்களை அறிவிக்குமா? எங்கள் அண்ணன் இருபத்தஞ்சி வேட்பாளர்களை இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு அறிவிச்சிட்டாரு, பகிரங்கமாக அறிவிச்சிட்டார்.
நிமிஷத்தில்
நீங்கள் எல்லா சோசியல் மீடியா இருக்கிற தொலைக்காட்சியெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம், அறிவிச்சுது. கூட்டணி எண்ணம் கொண்டு யாராவது அறிவிக்க முடியுமா?
முடியாது சார்.
அப்படிக்கான வாய்ப்பு இருக்கா? இதெல்லாம் அவதூறு. இந்த அவதூறுமா மட்டும் ஏன் நிறைய லட்சக்கணக்கான அவதூறு எங்களை மேலே பரப்பி பார்த்தான், ஒரு இதுவும் எடுப்படல.
விஜயலட்சுமி வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகலை போல.
நான் ஒன்றும் ஆகல சார். சார் விஜயலட்சுமி, வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, எந்தெந்த லட்சுமியோ வந்தது, ஆனால் எந்த படமும் ஓடல. ஏன்னா எங்கள்கிட்ட உண்மையும் நேர்மையுமா நாங்கள் நிற்கிறோம் சார். தூய்மையான அரசியலை கையில் எடுக்கிற தமிழ்நாட்டில் ஒரு கட்சி இருக்குன்னா நாங்கள் மாத்திரம் தானே. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து தொகை கொடுத்தோ இல்லை வேட்டி கொடுத்தோ சேலை கொடுத்தோ அரிசி கொடுத்தோ பருப்பு கொடுத்தோ நாங்கள் வந்து அரசியலை சந்திக்கிற ஆட்கள் கிடையாது. கருத்துக்களை சொல்லி நாளைய சமூகம் இந்த மண்ணிலே எப்படி வாழ வேண்டும், அதற்கான வழிவகை என்னன்னு நாங்கள் சொல்லி ஓட்டு கேட்குறோம். இதுதான் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து மற்றவங்க மாதிரிலாம் ஓட்டு கேட்குறதுலாம் கிடையாது. உண்மையும் நேர்மையுமாய் மக்களை சந்தித்து மக்கள் வாக்களித்தால் சொல்கிற மாதிரி நாங்கள் வந்து சொல்லியிருக்கிறோம். சில நிபந்தனை ரெண்டாயிரத்தி பதினாறில் எங்களுடைய தேர்தல் அறிக்கையின் ஒரு புத்தகமே போட்டிருக்கார் எங்கள் அண்ணன் சீமா, அதை அறிவிச்சிருக்கோம். அதெல்லாம் நடைமுறைப்படும்
ஒரு பக்கம் பாஜக சைடு சொல்லிட்டு இருக்காங்க சார், இன்னொரு பக்கம் விஜய் வந்து அம்போன்னு நிற்கிற மாரி கூட்டணி வந்து அதிமுக பாஜக கூட்டணி போனதுனால விஜய் வந்து தனிச்சு விடப்பட்டிருக்காரு சார். விஜயோட வந்து வியூக வகுப்பாளர்கள் வந்து சீமான் அவர்களை வந்து தொடர்ந்து அணுகிறதாகவும் கூட்டணிக்கு வந்து நாங்களும் வர்றோம் அப்படின்ற பேச்சுவார்த்தைக்கு இவங்க ஆள் தொடர்ந்து சீமான் அவர்கள் அணுகிட்டு இருக்காங்க அப்படின்ற செய்தி பரவுது சார்.
சார். யார் எல்லாரும் அணுகலாம் சார்.
ஆ
அமித்ஷா எங்கள்கிட்ட அணுகுனார்,
ஆ
இருக்கிற அதிமுகக்கார அதாவது இருக்கிறவங்க அணுகுனாங்க. எல்லோரும் அணுகுவார்கள், இது நடக்கும்.
ஆ
ஏன்னா தம்பி விஜய் யாரும் இல்லை, எங்கள் தம்பி, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்
அவர் வந்து மாற்றார்லாம் கிடையாது, எங்கள் தம்பி தான். எங்கள் தம்பி அணுகிறது வந்து, அதாவது உங்களுக்கு நான் சொல்கிறது என்ன இருக்குது, அதாவது ஆரோக்கியமான அரசியல் இந்த மண்ணிலே உருவாக்குவதற்கு அணுகலாம்.
ம்
ஆனால் அணுகிறவர்கள் யார் தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது எங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு நிர்ணயம் பண்ணுறோம். யார் வந்தாலும் முதலமைச்சர் என்கிற நிலைப்பாட்டில் எங்கள் அண்ணன் சீமான் இருப்பார். நாங்கள் தான் ஆள்வோம். நீங்கள் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நாங்கள் அதாவது வெற்றி பெற்ற பிறகு நாங்கள் என்ன தருகிறோமோ அதை மகிழ்ச்சி எந்த எது கொடுக்குறோமோ வாங்கிக்கிங்க. ஆனால் நாங்கள் எந்த கட்சியோடும் நாங்கள் எங்களோட நாங்கள் உங்களுக்கு கூட்டணி வர மாட்டோம், நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏன்னா இது எங்களுடைய மண், தமிழ் மண், என் மண், என் தாய் மண், என் பாட்டன் பூட்டன் ஓட்டன் வாழ்ந்த மண். இந்த மண்ணில் ஆள்வதற்கான அனைத்து தகுதியையும் பெற்றவர்கள் நாங்கள். நாங்கள் தான் ஆளுவோம். நீங்கள் வாங்க வேணாம். இப்போ திமுக போய் பாஜகவோட கூட்டணி வைக்கிற மாதிரி, திமுக போயிட்டு காங்கிரஸில் கூட்டணி வைக்கிற மாதிரி, தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக, அண்ணா திமுக, மற்ற கட்சி துண்டு கட்சியோட கூட்டணி வைக்கிறாம நான் கிடையாது. நாங்களே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சி. எங்களோடு யார் வேண்டாலும் வா வாருங்கள். அதுவும் வந்து எங்கள் அண்ணன் என்ன ஆலோசனையோ அன்னைக்கு சொல்கிற அதுதான் ஆலோசனை. அவருக்கு ஒரு ஆலோசனை இருக்கும். ஏன்னா தலைவர் அவர், அவருக்கு ஒரு ஆலோசனை இருக்கும். அவர் எந்த நிலைப்பாட்டில் எடுத்தாலும் செம்மையாக இருக்கும், நூறு சதவீதம். நீங்கள் பார்த்துருக்கலாம். எதை எடுத்தாலும் சரி, எந்த ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரதம் எடுத்தால் கூட நூறு சதவீதம் செம்மையான முறையில் இருக்கும். அது மாத்திரம் இல்லை சார், தமிழ்நாட்டில் உலகத்தில் நடக்கிற அரசியலை பற்றி உட்கார்ந்த இடத்திலே துல்லியமாக பேசக்கூடிய ஒரு தலைவன் இன்றைக்கு இருக்கிறார் என்று சொன்னால் என் அண்ணன். அது எங்கே வந்தாலும் நெஞ்சு நிமித்து சொல்வேன். எல்லாம் வந்து நீங்கள் சொ சொல்கிறான்ல, அதாவது அதாவது வந்து பாஜகவோட வந்து கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு சொல்கிறான்ல சார். நாங்கள் பாஜகவோட கூட்டணி வைக்க நாளைக்கு அந்த வக்பு சட்ட திருத்த மசோதா இருக்குல்ல சார், தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப வீரியமான முறையில் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார் எங்கள் அண்ணன் சீமான். நாங்கள் போராடுறோம். அப்படியாப்பட்ட நாங்கள் எப்படி வந்து பேசுவோம், உட்காருவோம்? இது எது வேணாலும் வாயில் வந்ததுலாம் சொல்லுவான். அந்த இவர் தான் சொல்லுவார். யார்? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்லுவார், வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோ அப்படின்னு அவர் தான் சொல்லுவார். அது மாதிரி வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோ மாதிரி எத்தனையோ அயோக்கிய பயலர்கள் அந்த நாட்டில் எங்களை பற்றி அவதூறை கிளப்பி விடுறதுக்கு போட்டு விடுறதுக்காக நாங்கள் அதெல்லாம் நின்று வெற்றி பெற்று மிகப்பெரிய ஆளுமையாக தமிழ்நாட்டில் வருவோம்.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வந்து உறுதியாயிடுச்சு சார். இப்போ வந்து திமுக ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பான ஓட்டுகள்னு சொல்லி ஒரு ஓட் பேங்க் இருக்கும் சார். இப்போ உங்கள் கட்சிக்கு விழுகிற ஓட்டு உங்களுக்கு விழுகும், ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பு மனநிலையில் உள்ள ஓட்டுகள் வந்து பாஜக வந்து அதிமுக கூட போனதுனால அது நாம் தமிழருக்கு விழுகுன்னு கணிக்கப்படுது சார்.
ஆமாம் ஆமாம்.
அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அதாவது இந்த மண்ணின் மீதும் இந்த மக்களின் மீதும் அக்கறை கொண்ட ஒரு ஒரு மனிதனும் வருகிற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தான் ஓட்டு போடுவோம்.
நீங்கள் வந்து திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, விசிகா அப்படிலாம் சொல்லாதீங்க. ஏன்னா ஆரோக்கியமான அரசியலை கொண்டு செல்கிற ஒரு கட்சி நாம் தமிழ் கட்சி. மலை வளம், காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், இப்படி இந்த மண்ணினுடைய ஆரோக்கியத்தை பற்றி, மண்ணினுடைய வளர்ச்சியை பற்றி, மண்ணினுடைய மேம்பாட்டை பற்றி, மக்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றி இன்றைக்கி பேசுகிற கட்சி நாம் தமிழ் கட்சி. மண்ணின் மீதும் மக்களின் மீதும் அக்கறை கொண்ட அனைவரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சி தான் ஓட்டு போடுவாங்க. நீங்கள் பாராபட்சம் பார்க்காதீங்க.
சார், உங்கள் பொன்னான நேரத்தை செலவிட்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார், நன்றி சார்.